தான் சொல்றீங்க வடக்க வெகு தூரம்னு, ஆனா எவ்வளவு தூரம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
தெரிஞ்சா தானே பாவம், அதை கேட்டு போடாதீங்க.
அத சொல்லு. ஆ, அவங்களுக்கு ஓஹோ.
இவங்களுக்கு படிக்கவே தெரியாது.
நாகு ரெடியா?
அவங்க மட்டும் இல்ல தம்பி, நாக்கா வீட்டுக்காருக்கு படிக்கவே தெரியாது, யாருக்கும் தெரியாது தம்பி.
ஆ, என்னது அப்படியா?
ஆமா ஆமா, ஏன் தெரியுமா?
ஓஹோ. ஏன் நினைக்கிறே?
உங்க கலாச்சாரம் வேற, எங்க கலாச்சாரம் வேற.
ஆ
ஏன்னா வடக்கே பக்கத்து தூரம் ஆரம்பிச்சு மூணு பத்து மணிக்கு ஆரம்பிச்சு பன்னெண்டு ஒரு மூணு மணி ஆக போகுது, என்ன முடிக்க மாட்டாங்க.
ஆ ஓஹோ. இன்னும் முடிக்க மாட்டேன். காலையில் எட்டு மணி ஒன்பது மணி ஆகும்.
என்னைக்குமே இவங்க பழச மறக்க மாட்டாங்க தம்பி.
ஆ,
பழச மறக்காத ஆளுங்க யார் தெரியுமா?
யாரு?
இவங்க தான்.
ஓஹோ.
இவங்களை வச்சிருக்க வரைக்கும் உங்களுக்கு ஆபத்து தான் தம்பி.
ஆ, ஓஹோ.
ஒரு பாட்டை கூட மறக்க மாட்டாங்க, அப்படியே போ போச்சிருவாங்க தம்பி.
ஆ,
கொஞ்சம் இல்லைங்க, வாய்ப்பு கிடையாது.
சரி
அதனால உங்களை கொண்டு விட்டு போலாம்னு சொல்லி ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க தம்பி.
சரி. நீ வந்தது யார், எவரு?
அதான் தம்பி, நானும் வடக்கே வெகு தூரம் தான்.
சரி.
ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஓஹோ.
ஆந்திர பிரதேசத்துல கொத்து பல்லாரி தேசம், இருபத்தஞ்சு தலைமுறை அங்க இருந்தோம்.
ஆ
எத்தனை தலைமுறை? நாங்களும் அங்க ஆட்சி புரிஞ்சோம் தம்பி, சும்மாலாம் இல்ல.
ஆ
இருபத்தஞ்சு தலைமுறை, கிட்டத்தட்ட எட்நூத்தி இருபத்தஞ்சு வருஷமா அங்கே இருந்தோம். நாங்க ஆண்ட பொழுது தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வந்தீங்க, என்ன காரணம் வர வாய்ப்பு இருக்கு அப்படி கேட்க இருக்கீங்களா?
ஆமாமா. ஆ,
அதான் நாங்க வர வாய்ப்பு ஒரே காரணம் தெரியுமா?
என்ன?
அந்த காலத்துல நாங்க ஆண்ட பொழுது இந்திய முழுக்க முகலாய பேரரசு அப்படின்னு தெரியுமா?
ஓஹோ. அப்படிலாம் தெரியாது நினைக்கிறேன்.
இஸ்லாமிய ஆட்சி பரவி இருந்துச்சு.
ஆ
இந்த இந்தியா முழு வரும் பொழுது டெல்லியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தென் திசை வரும் பொழுது ஆந்திரா மட்டும் விட்டு வைக்கல, எங்களையும் வந்து ஆட்டி படைச்சாங்கல்ல.
ஓஹோ. ஆ சரி.
அவங்க பண்ணி ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி பண்ணிருக்கியா?
ஆ, கொடுங்கோலாச்சுன்னா என்ன?
கொடுங்கோல் ஆட்சின்னு தெரியாதா? நாட்டை புடுங்கிறது, நகரத்தை புடுங்கிறது, பொருளாதார சீர்குலைக்கிறது, பொம்பளை பிள்ளைய கெடுக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கணும்.
ஓஹோ. ஆ
இந்த விட்டு இந்த இடத்த விட்டு தாட்டி போயிட்டேன்னு வையே, அந்த இடத்த அவங்க பட்டா போட்டுக்குவாங்க, அவங்க சொந்தமா இடம் ஆகி போயிடும், நம்ம எங்கேயா போயிடணும்.
சரி. ஆ சரி. ஓஹோ.
அன்னைக்கே எங்களை ஆந்திரா விட்டு பெறப்பட்டு இந்த பக்கம் வரும் பொழுது நாடு போனாலும் பரவாயில்ல, நகரம் போனாலும் பரவாயில்ல, பொருளாதாரம் போனாலும் பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை மானம் போனா வருமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கே நாக்கியம்மார் பொம்பளை பிள்ளை இழுத்துக்கிட்டு தம்பி மானத்தோட வரணும்னு இந்த பக்கம் வரும்பொழுது தமிழ்நாடு தமிழ்நாடு விட்டு இந்த போக முடியும், எந்த பக்கம் போக முடியல.
ஆ சரி. ஓஹோ. ஆ, எப்படி வரும்? ஆ ஓஹோ. ஆ
ஏன் தெரியுமா? ராமேஸ்வரத்துக்காட்டு வெறும் கடல் தண்ணி இந்த காரணம் எனக்கு தெரிய தெரியாது.
ஆ
ஏழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்த பொழுது மக்கள் தொகை தமிழ்நாட்டில் எவ்வளவு இல்லை, சோத்து கொண்டு வகச்சல் இல்லை.
ஆ என்ன பண்ணீங்க?
நாங்க குடியேறிய பகுதி காடும் காடும் சார்ந்த பகுதி, மழையும் மழையும் சார்ந்த பகுதி, காட்டுகளை குடிநீர் போட்டோம், சோத்து கொண்டு வகச்சல் இல்லை.
ஆ
என்ன செய்யறது? அங்கிருந்து முட்டி மோதி பார்த்தோம், பொத்துறது ஓட்டி பொத்துறது தம்பி, எப்படியாவது பொழு போட்டலாம்னு சொல்லி வயித்தை கட்டிக்கிட்டு பகுதி நாள் இங்கே இருந்தவன்ல வந்தாரை வாழை வைத்த தமிழ்நாடு எங்களையும் வாழ வச்சு எப்படி வாழ தெரியுமா?
ஆ ஓஹோ. ஆ எப்படி நாக்கிறே?
இப்பேற்பட்ட தமிழ்நாட்டை விட்டு விட்டு வெளியே போக எங்களுக்கு மனசே வரல.
ஆ
அது பட்னியா இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டில் இருந்துக்கலாம் சொல்லி நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வேலையை வெட்டி தேடிக்கிட்டு அப்பொழுது காடுகளை வெட்டி செடிகளை ஒதுக்கி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அப்புறம் ஓஹோ. ஆ ஆ நாய்க்கிற விவசாயம் பண்ணீங்களா?
ஆமா தம்பி, நல்ல விஷயமா.
ரொம்ப நல்ல விஷயமாச்சு. ஆ அப்புறம்
நீ மட்டும் தான் சொல்ற, அட யாரா சொல்லி சொல்லி விவசாயம் ஏகப்பட்டது கசப்பா தெரியும்.
ஓஹோ.
காலையில போய் ஆறு மணி வரைக்கும் யாரா வேலை செய்யறது?
இப்ப இருக்கிற காலகட்டத்தில் அப்படிதான் நினைக்கிறாங்க.
மூணு மணி நேரம் போனா டெக்ஸி போனா போதும், ஐநூறுரூவா அறுநூறுவா போட்டு வந்து வந்துடலாம்.
ஆ சரி.
ஆனா இப்படியே போனோம்னு வையே வாய்ப்பு கிடையாது தம்பி.
ஆ
சோத்துக்கே வகச்சிடலாம் போயிடும்.
ஓஹோ.
ஏன் விவசாயம் பண்ண தெரியுமா?
ஏன்?
நாற்பது பேர் ஐம்பது பேர் கூட்டு குடும்பம் இருந்த காரணத்தினால அன்னைக்கு விவசாயத்தை பண்ணா லாபமாச்சு, அதிக பொருளாதார சம்பாதிச்சோம்.
ஆ சரி. ஓஹோ. ஆ சரி.
சம்பாதிச்சு மேல வந்த பிறகு தமிழ்நாட்டை நாங்க சும்மா விடல தம்பி.
அப்புறம்?
ஏன் தெரியுமா?
ஆ ஓஹோ.
தமிழ்நாட்டை பிரிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் பிரிச்சோம்? அதாவது அதிக மக்கள் தொகை இருந்துச்சு, சின்ன சின்ன ஜமீன்தார்களை பிரிக்கப்பட்டு எழுபத்தி ரெண்டு பேர்.
ஆ ஓஹோ.
எத்தனை பேரு?
எழுபத்தி ரெண்டா?
எழுபத்தி ரெண்டு ஜமீன்தார்கள் உருவாக்கணும். எழுபத்தி ரெண்டு பேர்ல ஐம்பத்தாறு பேர் நாயக்கன்மார்கள், மீதி பதினாறு பேர் தேவர், மறவர், கள்ளர் எல்லாம் இருந்ததுனால சுதந்திரம் வாங்க வரைக்கும் யாருமே உள்ள வர முடியல தம்பி.
ஆ சரி.
திடீர்னு பாருங்க, ஆயிரம் கம்பளம், நூறு பரிபரணம், அறுபத்தி நான்கு படைத்தலைவர், எழுபத்தி ரெண்டு பாளையப்பட்டு, ஒன்பது கம்பளம், பதினெட்டு தொட்டிய செல்லவர், கொல்லவர், தோக்கலவர், வேக்கிலவர்.
ஓஹோ. ஆ எல்லா வாரம் சொன்னீங்களே, இந்த நறுக்க வாரம் எங்க போச்சு?
தம்பி இந்த பதினெட்டு தொட்டியம்னா எவன் தெலுங்கு பேசக்கூடியனோ அவ எல்லாமே பதினெட்டு தொட்டி உள்ள அடங்கினவன் தம்பி.
ஆ
முக்கால் வாசி தமிழ்நாட்டில் வேறு தெரியுமா?
ஆ
தெலுங்கு எழுபத்தஞ்சு பெர்சன்ட் தெலுங்கு பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கு தம்பி.
ஆமா ஆமா.
ஒரு கால்வாசி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்.
ஓஹோ.
அப்படி பார்க்க போனோம்னா ஏகப்பட்ட பேர் வந்துருக்கான உங்களை மட்டும் விட்டு போய் மாட்டான்.
ஆ
ஏன் தானா ஆப்பாகுது தானா ஏறுது, என்ன காரணம் தெரியல.
ஹலோ ஹலோ
கரண்ட் தான் எழுதி தம்பி வாப்பா. ஏய்
ஆ
ஹலோ ஹலோ ஏத்தோட குறைக்காத.
மஞ்சளை பூசிட்டு ஹலோ ஹலோ. அப்படி இருக்கும்போது நாங்க அரண்மனைக்கு போறது வழக்கம் தம்பி.
ஆ ஆ சரி.
திடீர்னு ஓடு போட்டுருவாங்க.
ஓ
அரண்மனைக்கு போறீங்க இப்ப?
ஆமாமா.
ஆ யார் யார் வந்திருக்கீங்க?
யார் யாரா?
ஆ
எப்பா அது ஆயிரம் பேர் வந்திருக்கான் தம்பி. அதுக்கெல்லாம் குறையுது வாய்ப்பு கிடையாது. அழைச்சிக்கிட்டு அரண்மனைக்கு போறது வழக்கம். இதுக்கு முன்னாடியே நாங்கெல்லாம் போய் கொண்டு போய் நெல்லை பூரா அடிச்சு மூணு பேர்த்த கொண்டு விட்டு.
ஐயோ.
ஆமாப்பா தெரியாதா அது?
ஆ கொன்னிருப்பீங்க நீங்க நாய்க்கிறீங்கல்ல.
கொண்டு விட்டு நெல்லை பூரா ஓட்டப்புறம் சேர்த்துட்டா மீண்டும் ஓலை வந்திருக்குது.
ஆ சரி. ஆ
இந்த அம்மா பாரு, பாண்டிய அம்மா பத்தினி முத்துக்கருப்பாயி சரியில்லாத ஆளுங்க தம்பி.
கருப்பாயி.
நல்லா படிச்ச விவரமானவங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்பாங்க.
ஐயோ நாய்க்கிறவங்கள சேராத. ஆ
மகன் செத்த காரணத்தினால ஏதோ ஒண்ணு போட்டிருக்கோம்.
ஆமா.
அதனால மீண்டும் என்ன ஓலை வந்திருக்குது.
ஓலை.
ஆமா ஆமா.
சரி.
நான் வந்தது யாரு அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமா.
விட்டா பேசிட்டே வள
நீ யாரு?
பட்டியம் பட்டியம் கம்பளங்கள் பதினாறு பட்டியம் சேனைகளாம் நாங்கள் பதினாறு பட்டியம் சேனைகளாம்.
பட்டியம் பட்டியம் கம்பளங்கள் பதினாறு பட்டியும் சேனைகளும் நாங்கள் பதினாறு பட்டியும் சேனைகளும்.
அங்கே முள்ளு பட்டியில் வாழுகின்ற முத்தப்ப நாயக்கர் ஓடிவாரே, நான் தான் முத்தப்ப நாயக்கர் ஓடிவாரே.
முள்ளி பட்டியே அழகேன்று முத்தப்பனாய்க்காரோம் ஓடி வரேன் நானும் முத்தப்பனாய்க்காரோம் ஓடி வரேன்.
நகலாதாபுரா நல்லப்ப நாயக்கர் நானூறு பேத்துப்பா தலைவர் நானூறு பேத்துப்பா தலைவா.
நாகலாம்புற நல்ல பானாச்சாரம் நானூறு பேத்துக்கு படைத்தலைவர், நானூறு பேத்துக்கு படைத்தலைவர்.
குலத்தூரில சுப்பைய நாயக்கர் கொல்லையில மிக வல்லவரா, கொல்லையில மிக வல்லவரா.
குளத்துறையும் அழகேன்ற கொள்ளையில அவர் வல்லவரோ, கொள்ளையில அவர் வல்லவரோ.
ஆடா ஒன்பது தம்பி ஒன்பது.
யாரு? ஏய்
யோ நாக்கிறே, என்ன எங்களை பார்த்து ஒன்பதுங்கிற?
ஏப்பா ஏ ஏ
யாரும் எங்களை பார்த்தா தெரியுதா, உங்களை பார்த்தா தெரியுதா ஒன்பதுன்னு?
எப்படி தம்பி?
ஏன் நாக்கிறே, உன்னைய பார்த்தா தான் ஒன்பது மாதிரி தெரியுது.
எப்படி சிவா?
பாரு, மண்டை மண்டையில கொண்டை, கொண்டையில பூவு, கொலுசு, மிஞ்சி, மூக்குத்தி, மீசை. உங்களை பார்த்தா தெரியுதா, எங்களை பார்த்தா தெரியுதா?
ஐயோ ஐயோ ஐயோ.
எங்களை சொல்ற நீ ஒன்பதுன்னு.
அப்பா தம்பி, நீ சொன்ன மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
ஆ வந்துச்சா? வந்திருக்கணுமே.
ஏன் தெரியுமா?
ஏன்?
குடிமை வச்சிருப்போம், மூக்குத்திருப்போம், எல்லாம் இருக்கும்.
ஆ சரி. ஆ அப்புறம்
ஆனா ஒன்பது கட்டுறாது தம்பி. ஒரு ஊருக்கு பொழுங்குனா தான் நாய்க்கிரு, பொழுங்கலன்னு
அத சொல்லு. ஆ இவர் தான்.
பொழுங்காட்டி நாய்க்கிரல தம்பி.
ஆ
காலையில பஸ் கண்டக்டர் கேட்டேன், சார் எல்லாத்துக்கும் டிக்கெட் வாங்குறீங்களே, எங்களுக்கு டிக்கெட் வாங்குறீங்க, பொம்பளை ஆளுக்கு டிக்கெட் வாங்கல, இவங்களுக்கு வாங்கி வாங்க மாட்டேன்னு கேட்டேன்.
சரி. ஆ சரி. ஆ சரி.
அவங்களுக்கு வாங்க மாட்டாரா தம்பி?
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஆ
இனிமேல் வந்து ஒரிஜினல் எது டூப்ளிகேட் தெரியாது, எது ஒன்பது எதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓஹோ.
தெரிய போகுதா?
ஆஹா.
ஆனா ஒண்ணு, ஆனா நான் வந்து தெரியுமா, முடி வச்சிருப்பேன், அள்ளி முடியலாம், பிரிச்சு விட்டு போலாம்.
ஆ என்ன? ஆமா. ஆ முடியாது நினைக்கிறேன்.
போனா முடியுமா தம்பி? நீ வேணா தெரியுமா, ஆள் பாதி ஆடை பாதி.
ஆ ஆமா.
நாங்க ஆடையே இல்லாம ஆளே முழுசு.
எப்படி சொல்றீங்க?
எப்படின்னு கேளு.
ஆ
காலையில பஸ் ஏறி போவே போய் போவோம்.
சரி.
இதே சட்டை இல்லாம இப்படியே நான் வாரேன், நீ மட்டும் சட்டையை கழட்டி போட்டு பேண்டோட என்னோட கூட வா, உன்னை ஏத்துக்குவாங்களா தம்பி?
ஆ ஆ சரி. எப்படி பிச்சைக்காரன் வரையா இறக்கி விடு அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாங்களே.
அப்ப அப்ப நானும் சட்டையில தானே வரேன், என்ன மட்டும் எப்படி ஏத்துக்குவாங்க?
ஆமா. நீ நாக்கிற வாப்பா போலாம் அப்படின்னு சொல்லி ஏத்திக்குவாங்க.
அது மட்டும் இல்ல, இந்த குடிமைக்கு அந்த உருமாக்கத்தை மட்டும் தான் மரியாதை தம்பி.
ஆ ஓஹோ.
அந்த மரியாதை உள்ள எங்களுக்கு போதும்.
ஆ
நீங்க சட்டை போட்டா தான் மரியாதை, எங்க நாங்க சட்டை கழட்டினா தான் எங்களுக்கு மரியாதை தம்பி.
ஆமா ஆமா. ஓஹோ.
அது மாதிரி ஆளுங்க.
நன்றி நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் சொல்றது அந்த ஒன்பது இல்ல, குளம் கோத்திரம் பார்த்திருக்கியா?
அப்புறம் ஆ இருக்கு இருக்கு. எங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய குளம் இருக்கு.
எங்க இருக்கு தம்பி? பெரிய குளமா?
ஆமா.
அது சொல்லப்பா,
குளமா
ஆ
அதான் ஒரு மனுஷனுக்கு ஜாதின்னு சொல்றீங்களே, அது இருந்தா தான் ஒரு மனுஷனுக்கு மரியாதை.
ஆமா. ஓ, குளம் கோத்திரம்.
குளம் கோத்திரம் நீ இருக்கிற வையே, உன் மகன் உன் ஜாதியில பொண்ணு கட்டினா உன் சமுதாயம் ஏத்துக்கும்.
ஆ ஆமா.
இப்ப வேற பக்கம் பொண்ணு கட்டினா உன் சமுதாயம் ஏத்துக்குமா?
எப்படி ஏத்துக்கோ?
சமுதாயத்தை நிமிந்து போகணும்னா குனிஞ்சு போகணுமா?
நம்ம எப்படியுமே நிமிர்ந்து தான் போகணும்.
நிமிந்து போகணும்னா உனக்குள்ள இருக்கணும் தம்பி, அப்பதான் உனக்கு மரியாதை.
ஆ
சொல்லிக்க சொல்லிக்க, நல்ல சுவா அந்த சுவாசுக்கிட்டும் சொல்லு.
நான் சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்லிட்டு தம்பி, அது கூட சொல்லியாச்சு, விட்டு வெளியில போயிடாதீங்க. ஆத்த விட்டு வெளியில போனா உள்ள வர முடியாது.
ஆமா
அது மாதிரி நாய்க்கிற ஒன்பது கரக்கார இருக்கிற, அதை தாண்டி வெளியில போனா உள்ள வர வாய்ப்பு கிடையாது.
தள்ளு போட்டோம்.
நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், போன போட்டு வர்றது வரட்டும். ஒன்பது கம்பளம் பாக்கடியில உன்னை வாக்கு சொன்ன சக்கதேவி அம்மா, உன்னை வாக்கு சொன்ன சக்கதேவி
ஒன்பது கம்பளம் பாக்கு நீல உண்மை வகை சொன்ன சக்கதவி தாய, உண்மை வகை சொன்ன சக்கதவி.
அம்மா, காத்தாது காத்தாயே சக்கதேவி கம்பளத்தார் குளம் கருமம்மா, கம்பளத்தார் குளம் கருமம்மா.
கர்த்ததுகார் தாய சக்கா தேவி கண்பல தார்கூலம் கருமமா தாய கண்பல தார்கூலம் கருமமா.
தொங்கு காடு கடும் போட்டு மல்லினந்தா துர்க்குள்ள கம்பளம் ஓடி வர.
ஏ தொங்க கடு களம் போட்டு மேதம் தொங்கல் கம்பள ஓடி பாரு.
வெயிற வெயிற சொல்லி வெயிலி கம்பளம் ஓடி வர.
ஏ வேறு வேறு என்று சொல்லி வெயில் கம்பளம் போகுது பார். வேறு வேறு என்று சொல்லி
நிரோத்து பா நிரோத்து தம்பி. பேரம்பு கொண்ட பெரியோர்களே, என்ன எழுவ தம்பி, அம்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, தங்கச்சிமார்களே, எல்லா மார்களுக்கும் வணக்கம் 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 தம்பி.
அப்படி போடு. பேர் அன்பு கொஞ்சம் எண்ணெயை விட்டு வணக்கு.
விட்டா சரியா போயிருமா தம்பி?
ஆமா, கரெக்டா.
விட்டா சரியா போயிருமா?
அது வணக்கணும்ல.
ஓ, அதுக்கா எனக்கு விட்டா சரியா போற நினைச்சு.
ஆ அது சரியான துடுப்பு இருந்து வணக்கணும்.
இதுல பாரு தம்பி, இதுல பாரு, கோடிங்க நாய்க்கிரு, குடிகார நாய்க்கிரு
ஒண்ணு
குடிகார நாக்கிறா,
நாய்க்கர் குடிக்கிறாங்களா?
குடிகார நாக்கிறா.
ஆரம்பிச்சிருக்க தம்பி.
ஏன் நாக்கிறே, ஏன் நாக்கிறே?
பக்கத்துக்கு இருக்காத தம்பி. சிக்கு சக்கனப்படி சிலக ராமாயணம் பண்ணிட்டு தெரியாதா?
அப்படின்னா என்ன? ஆஹா.
அதான் வெக்கத்தை கக்கனை வச்சுக்கிட்டு கிளி ராமாயணம் படிச்சுட்டான்.
ஆ, இப்ப எதுக்கு சொல்றீங்க அத?
ஏன்னா நீங்களாம் ஊர் சுத்துறீங்க ஆளுங்க, நாடக்காரன்.
ஆமா. ஆ
எவை எந்த சந்தில போய் குடிக்கிறியா எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஆ, காலையில எட்டு மணிக்கு கடை திறந்தா முதல்ல உங்காளுதான் நிரூபிச்சு காமிக்கவா?
அதான் செல்போன் எடுத்து வந்திருக்கல, ஏன்ப்பா சொல்ற?
ஆ, பெட்டிக்கார கேள்வி, நேற்று கொசூர்ல என்ன பண்ணாரு?
ஏய், ஆனா ஒண்ணும் சிவா, நான் சொல்றேன் பாரு.
ஐயோ ஊதி ஆயிக்காத.
ஆ,
ஏன் சொல்லி தெரியுமா? பூக்கிற பூபுரம் பூஜைக்கு போகாது.
ஓஹோ, எங்க?
பாதி எங்க போகுது தெரியுமா? சமாதிக்கு போகுது.
ஆ,
அதான் மாதிரி நாய்க்கிற பிறந்த போற சமுதாயத்தை காக்க மாட்டேன்.
சரி.
பாதி பேர் சமாதிக்கு போற மாதிரி, பாதி பேர் பூஜைக்கு வர மாதிரி.
ஆ, சரி.
அவங்கள விட்டு அந்த பக்கம் தள்ளு, எங்களை விட்டு இந்த பக்கம் தள்ளு தம்பி.
ஆ, சரி விடு, இருக்கட்டும்.
அதான் குறி குறிகாரன் நாய்க்கிற தம்பி.
ஓ, முத்துக்குறி பாக்குற ஆளு.
ஆ உள்ள இருக்காங்க தம்பி.
ஆ, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
அழைச்சிக்கிட்டு நாங்க அரண்மனைக்கு போவோமா? ஓ தொம்பு ராஜில புலத்தாரா புலத்தாரோய்.
ஏ நாய்க்கிற, நீயே புளுத்தரங்கிற, அவரும் புளுத்தரங்கிற, இது என்ன விளக்கம்?
உனக்கு தெரிய தெரியாதே? உனக்கு தெரிய தெரியாதா?
ஒண்ணு விழுங்கலையே.
போப்பா, நீ அந்த பக்கம் வந்து பாருப்பா.
என்ன புளுத்தார புளுத்தாரங்கிற நீ பாட்டுக்கு?
நீ பார்த்ததே இல்லையா? பரவாயில்ல, நீ பா பெட்டிக்காரர, நீ பொழிச்சுக்குவே இப்ப சோத்துக்கு இருந்தா.
அது புளுத்தாருன்னா
புளுத்தாருன்னா அரமனைக்காரன் கூப்பிடுறான் தம்பி. ராஜுல புளுத்தாருன்னா அரமனைக்காரன் கூப்பிடுறான்னு சொல்றது.
கூப்பிடுறதா?
தெலுங்கு ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
சரி சரி. இப்ப எந்த ஒரு நாய்க்கர் வர்றாரு?
அவர் வந்து ராஜ்கோடி பிள்ளை பள்ளி பள்ளி.
ராசகுடங்கிப்பட்டி.
ஆமா ஆமா, கூப்பிடலாமா?
சரி வரட்டும், வா கூப்பிடு.
ஓ ராரா ரோய்.
கொலத வெட்டிக்கினி குக்கம் இருந்தா.
ஏன் நாக்கிறே?
ஏன்
தம்பி
என்ன நாய்க்கிற பார்த்தா கிண்டலா இருக்குதா?
நீ ஒழுங்கா முத நடந்து வா.
என்ன நடக்கிறதுக்கெல்லாம் வாசிக்கிறியா?
அப்புறம்
பாட்டுக்கு மட்டும் வாசி.
இப்ப பாட்டுக்கு மட்டும் தான் வாசிக்கணும், நடைக்கு வாசிக்க தேவையில்ல.
நாய்க்கிற கிண்டல பண்ணுறதா இருக்கா இல்லையா?
ஓ நாக்கிறே, பண்ண பாட்டுக்கு மட்டும் தான் வாசிக்கணும்.
ஏய் ஆமா,
அப்ப நீ பாடு, நடைக்கு வாசிக்க தேவையில்ல.
நாளைக்கெல்லாம் வாசிக்க வேணாம்.
சரி நீ பாட்டு பாடு.
சரி. அவளை பெட்டுகினே அவளை வந்தா எங்கினே ஐயலொரு மந்தக போத்தி உன் ஆட்ட பிட்ட முந்தி தசொத்தி.
நாக்கிறே,
என்ன செவனேன்னு உட்காந்துருக்கியா?
இப்ப நீ என்ன சொன்ன? பாட்டுக்கு தான் வாசிக்க சொன்ன, நடைக்கு வாசிக்க சொல்லில.
ஆமா.
அதுக்கு தான் நடைக்கு வாசிக்கல.
அட உப்பு வரப்பு இல்லாத மாதிரி சப்புன்னு கிடக்குது.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
ரெண்டுக்கு சேர்த்து போடு.
ஓ ரெண்டுத்துக்கு சேர்த்து
ஆ போடு சேர்த்து ரெண்டுக்கு. தன்ன நானே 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 நானே.
தன்ன நானே நானு நானே நானு நானே நானு நானே.
ஏ மோனேலே வானலேதே முச்சத்தாவா நிழலேதே
மூடேழு வானரேது முச்சிதாமா நீலிரேது.
ஏ நாலேலே வானலேதே நாகி சோடா நிழலேதே
நாள் வேழு வானரேது நாகி சூடா நீலிரேது.
ஏ அதிலேதே இதிலேதே இதிலேதே.
ஏ ஏ நாய்க்கிற நீ என்னையா பாட்டு பாடுற?
கெருகுத்த
மூணு வேலு மூணு வேலுங்கிற, அப்புறம் நாலு வேலுங்கிற,
யோ நாக்கிறே, என்ன அது ஏது இது ஏதுங்கிற என்ன பாடுற நீ?
ஓய்
அப்புறம் கடைசியில் அது அது இது அதுங்கிற.
கெருகுத்த நாங்கெல்லாம் நாய்க்குமார்கா தெலுங்கு பேசுவோம்.
ஆமா சரி,
ஓ நீங்க நாய்க்கர் தெலுங்கு பேசுவீங்களா?
ஓய் ஆ
நாங்களாம் தமிழ் பேச்சுக்காரங்க, தெலுங்குலாம் தெரியாது.
ஓ உனக்கு தெலுங்கு தெரியாது.
தெலுங்கெல்லாம் தெரியாது, தமிழ் தான் தெரியும்.
உங்களுக்கு
ஆஹா
அப்படி கழுவி போட்ட குண்டா மாற
தமிழ்கார தம்பி உனக்கு தம்பி உனக்கு ஓய்
ஆஹா. யோ நாக்கிறே, எங்க நாலு பேத்துக்குமே தெலுங்கு தெரியாது நாக்கிறே, தமிழ் மட்டும் தான் தெரியும்.
நாலு பேத்துக்கு தெலுங்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
தெலுங்கு தெரியாம எங்க இதுக்கு ஊம்பு வந்து
ஏய் காலையில உனக்கு வண்டி சுத்துறேன்
பாத்தியா?
சூடு வாடல மொட்டத்தை மோட்டாட்டு போட்டிக்கின்னு ஏட்டு பாலால் ஆடுத்தாட்டா புங்கத்தை பேர்காயாட்டு போட்டிக்கின்னு விடலாம்.
அப்படின்னு என்ன என்ன நாய்க்கிற சொல்ற?
பொங்கட
ஐயோ ஐயோ,
பொங்கல் ஓழுத்து வெறுக்கெல்லாம் ஓட்டு வெளுங்கல கெருகான்
நாங்க இப்ப சாக வேண்டியதுதான்.
அதான் பாரு.
சூப்பர் நோர் சூடு மாய அவ்வ புவ்வா காட்டா
ஐயோ
எல்லாம் திருச்சிட்டு பவுட்டு போட்டு தட வாடல.
யோ நாய்க்கிறே, மானங்கிட்டு ஒழுங்கா பேசு.
ஓய் என்னது உங்க ஒப்புன்னு ஓல் நாக்கிருக்கிட்ட கிண்டல் பண்ணா மந்திரிச்சு விட்டுனா
என்ன பண்ணுவ?
ஏன் நாய்க்கிற
முட்டு வீங்கி போயிடும்.
ஆ
அது இருக்கட்டும்.
ஆ
மூணு வேலு நாலு வேலுன்னு என்ன?
அது கெருத்த மூணு வருஷமா மழை மாதிரி இல்லை, மொந்து குடிக்க தண்ணி இல்லைன்னு பாடுனேன்.
சரி, அப்புறம் நாலு வேலு என்ன?
ஆனா நாலு வருஷமா மழை மாதிரி இல்லை, நக்கி பார்க்க கூட தண்ணி இல்லைன்னு பாடுனேன்.
அப்புறம் அது ரேது இது ரேது நீ
அது இருந்தா இது இல்லை, இது இருந்தா அது இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் போச்சு, எல்லாம் கடல் உள்வாங்கிருச்சு.
இப்ப எதுதான் இல்லை போச்சா? கடல் உள்வாங்கியிருக்கான்.
ஆ ஆ ஆமா முள்ளிப்பாடி முத்தப்பா நாய்க்கர் வந்தாரு,
பால்ட்ரஸில் கலந்துட்டு போகுமே.
வந்திருக்கார் வந்திருக்கார், சுத்தி பாரு.
எங்க காணுமா? ஏட் பாவா புளித்துவே ராபாவா ராபாவா.
ஐயா ஐயா, ஐயா குண்டியா பாருடா குழம்பு சட்டியாட்டம்.
ஏப்பா ஏப்பா, ஏய்
நீ ஏன் அதை பார்க்குற? ஆ
ஐயோ
இதுக்கும் வாசிப்புண்டா தம்பி?
ஆ உண்டு உண்டு.
இதுக்கு வாசிப்புண்டா?
ஆ இருக்கு. ஆமா, எல்லாத்துக்குமே வாசிப்போம்.
நான் இன்னைக்கு இன்னைக்கு தான் நாங்கள் பார்த்துருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி, இவர் எங்க பார்த்த மாதிரி இருக்கு, என்னன்னு கேளு.
ஏன் பாவா?
ஏன் இப்படி கட்டி பிடிச்சாலே ஆரம்பிச்சிருங்க நீங்க.
நாங்களாம் எப்படி சொன்னாலும் வாசிப்போம்.
ஏன் ஏன் நாய்க்கிற
நாங்க
ஏய்
என்ன இது என்ன பாட்டில் பொறுக்கிறியா?
யா என்னது?
பேப்பர் பொறுக்கிற நாய்க்கிற அவரு.
ஏய் ஏப்பா சொல்ற, இவன் பெரிய குடும்பம், ஒரு ராஜகோடி பள்ளியில தங்கவேல் நாய்க்கு குடும்பம்னா பெரிய குடும்பம்.
அது இருக்கட்டும், சாக்கு நம்ம பேப்பர் பொறுக்கிறாலும் குச்சி வச்சுக்கிட்டு.
ஆ
இல்ல ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போயிருந்து சிவா,
என்னமோ.
ஆ
ஆ
இவன் வந்து மாடு மேய்ச்சிட்டு இருந்தா அப்படி ஒரு நாற்பது ஐம்பது பேரு,
சரி. ஆ
ஆ
ஒரு ஐநூறு மாடு இருக்கு மேய்ச்சிட்டு இருந்தா அப்படி
ஆ ஆ
அட கூட்டு குடும்பம்.
கூட்டு குடும்பம்.
அட ஆமா, கேள்விப்பட்டேன்.
அன்னைக்கே நல்லா தான் இருந்தாரு. என்னப்பா காரணம், என்னாச்சு? கால் மூண்டி நல்லா
என்னாச்சு? கால் முண்டியாயிருச்சு, என்னாச்சு?
அது
தானே இருந்த,
மூணு கால் பச்சல் வர்றா அப்படி
யாராவது ஒரு ஆளுக்கு வாகனம் கேடுங்க.
நல்லா பொழிச்சவனு. ஏப்பா
அட என்னாச்சு நாக்கிறே?
நீங்க பாட்டுக்கு கடிச்சா எப்படியோ
அட சிரிக்காத சிரிக்காத,
அங்கே விட்டுரு அங்கே விட்டுருக்க.
அழுவுரு.
அழுகிறியா?
நல்லா பொழிச்ச குடும்பம் தான் எங்க குடும்பம், பெரிய குடும்பம்.
ஆமா சொல்லிக்கிட்டா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க பெரிய கூட்டு குடும்பம் அப்படின்னு.
சோத்துக்கு இல்லையா? ஏன் பாடுகிற?
என்னாச்சு?
அதுல சோத்துக்கெல்லாம் இருக்குது.
இல்ல படுக்க இடம் இல்லையா?
ஆ
ஐயா பெரிய பண்ண நம்ம பண்ண
அப்புறம் என்ன காரணத்துக்கு அழுகுற?
அப்புறம் ஏன் அழுகிற?
எப்ப பாரு ஐம்பது அறுபது பேர் இருப்பாங்க.
அதான் எங்களுக்கு தெரியும், சொல்லாம எங்களுக்கு தெரியும்.
ஆ
இன்னைக்கே எங்க வீட்டுல வந்து ஒரு பானை சோறு தான்.
ஆனா வந்து கதவை மட்டும் மூட மாட்டாங்க தம்பி.
கதவு மூட மாட்டாங்க.
ஆமா,
திறந்து போய் கிடக்கு, எப்ப வேற வந்து சாப்பிட்டு போலாம் வரலாம்.
எப்ப வேணாலும் போலாம், எப்ப வேணாலும் வரலாம்.
வாமாமா.
யார் வேணாலும் போட்டு சாப்பிடலாம்.
அத சொல்லு.
நல்லா தான் பொழிச்சான்.
ஆ
எல்லாத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
சரி,
இதுல என்னப்பா சந்தேகம்? எல்லாத்துக்கும் கல்யாணம் உண்டு.
எல்லாத்துக்கும் நடக்கிறது தானே.
சின்னாய் முறையில எங்க
சின்னாயவா?
சின்னாய் முறையிலையா?
எங்க அம்மா கூட பிறந்தது எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
மாதரச்சோறு.
என்ன துப்புரியா?
ஏ இல்லை,
அப்புறம் என்ன சின்னாய் போய் கல்யாணம் பண்ணுன்ற?
ஏன் கல்யாணம் பண்ணாங்க?
ஏன்?
அப்பதான் சொத்து சோகமெல்லாம் வெளியில போகாது.
ஓ கூட்டு குடும்பம் ஒண்ணு ஒண்ணுக்குள்ள.
ஓ கூட்டு குடும்பம் உங்க கூடயே இருக்கட்டும், வெளியே போகாம.
ஆ
ஆமா ஆமா.
ஆ
பாரு, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கெருக என்னால் அங்கே ஒன்றும் பொழுங்க முடியல.
ஒழுங்கு.
சின்னாய
பொழுங்குறதுன்னா
ஏன் நான் தான் கல்யாணம் பண்ணிட்டேன், அப்புறம் பொண்டாட்டி தானே.
ஓஹோ
கல்யாணம் பண்ணா சின்னாய வந்து பொண்டாட்டி ஆயிருமாப்பா?
அப்புறம் பொ தாலி கட்டியாச்சுன்னா பொண்டாட்டி தானே.
சரி.
சரி விடு. ஆ
அங்கே ஒன்றும் நம்மளால பொழுங்க முடியல.
ஆ
பொழுங்குறதுன்னா
அப்படி இப்படி இருக்கிறது.
அப்படியும் இப்படியும்னா என்ன?
ஜிஞ்சிலுக்கா ஜிலுக்குலுக்கா சியா மியா, ரெண்டு பெனசலு ஒரு அனசலு ஒரு கழுவலு.
அப்படின்னா சியாமியானா ஏதோ ஹோட்டல் கடை வச்சிருக்கியா?
ஹோட்டல் கிடையாது.
என்ன சொன்னாக்கிற சொல்ற?
அட டொழுக்கிட்டப்பா
டொழுக்கு டப்பானா?
வாப்டே சொருகு தட்டு அப்படி இப்படி இருக்கிறது.
வாப்புட்டினா? சொருகு தட்டுனா? அப்படி இப்படின்னு என்ன?
பக்கத்து வீட்டில் வரவு செலவு
பக்கத்து வீட்டு வர சொல்லணும்னு என்ன நினைக்கிற? தெளிவா சொல்லு நினைக்கிறேன்.
வேறு நம்ம பொட்டிக்காரர் பொம்மளத்து பொட்டியில் வச்சிருக்காருல வப்பாட்டி,
ஓ ஆமா,
ஆட
அந்த மாதிரி.
அப்படி சொல்லு.
ஏன் வப்பாட்டின்னு சொன்னா
உனக்கு தான் ஒன்றும் எழுவும் புரியலையா? நீ எல்லாம் வயிற்று புளுத்திக்கிட்டு இங்கே வந்துடுற நீ எல்லாம். ஆ ஆ பாரு, பொட்டை பேர்த்துக்குன்னு வச்சுக்கோட அந்த துண்டி பொட்டை தூக்கின்னு ஓ மொட்டத்தை மோட்டாட்டு படிக்க நப்பத்தா வேற.
சரி விடு விடு.
என்ன மொட்டு மொட்டுங்கிற?
அப்புறம் நோர் சூடு மாய அப்பகாத்தி நல்லா பூவாக திட்டாட்டா ஐயா ஜோடு வாரு. எதில் விட்ட?
நாய்க்கிறே, அதாவது எதுல விட்ட?
ஆ அதான் எங்கள் சின்னாய கல்யாணம் பண்ணி வைக்கவும் ஒன்றும் பொழுங்க முடியல.
சரி.
என்னடா இப்படியே இருக்கிறமேன்ட்டு எல்லாரும் வப்பாட்டி வைக்கிறாங்கன்னு நானும் ஒரு வப்பாட்டி வச்சேன்.
ஆ ஏன் நாய்க்கிறேன், நானூறு ஒப்பாட்டி வச்சு மகளிர் மன்றம் லோன் வாங்கினியா?
இல்லை நூறு நாள் வேலைக்கு அனுப்பலாம்னா
அப்புறம் நானூறு ஒப்பாட்டி வச்சு என்ன பண்ற?
ஆடு கேருக்கத்த நான் ஒரு வப்பாட்டி வச்சேன்.
அப்படி தெளிவா சொல்லு.
வப்பாட்டி வச்சோடனே பாரு அங்கேருந்து சொத்து சோகத்தை பூரா பிரிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ
ஏன் ஏன் சொத்தை பிரிக்கிற?
ஏன் தெரியும்? ஆ ஏவா வப்பாட்டி கேட்குற நேரத்தில் செலவு பண்ணணுமா?
ஓஹோ, அதனால.
ஆ பிரிச்சுட்டு வந்துட்டேன்.
சரி. ஆ
வந்தோடனே பாரு அந்த அய்யலூருக்கு போகிற வழியில் அந்த மொட்டி விட்டேன் பொம்முக்காவூர்.
மொட்டையம்பட்டி. ஆ பொம்முக்கா ஊர்.
ஆ அங்கே போய் நானும் என் வப்பாட்டியை ஒரு ஊம்பு வாடகைக்கு பிடிச்ச.
ஆ ஏய் ரூம் ரூமு ரூமு.
ஆ உனக்கு நொழியுது எனக்கு நொழியில.
ஆ சரி.
அங்கே வாடகைக்கு பிடிச்ச நானும் என் வப்பாட்டி அங்கே இருந்தோம்.
ஆ
வாரி எங்களுக்கு வந்து அய்யலூர் சந்தை பக்கம்.
சரி.
நடந்தே போகிறது நடந்தே வர்றது.
ஏன் நாக்கிறேன், இப்பதான் பஸ் எல்லாம் ஃப்ரீ, டிக்கெட் ஃப்ரீ, பொம்பளை ஆளுக்கெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டியதானே?
பஸ்
பஸ்ஸில் போகலாம்.
ஆ
பொசுக்குன்னு ஏற்றி பொசுக்குன்னு இறக்கிடுவாங்க. நல்லது கெட்டது பேச முடியாது.
நீ அதுக்கு சொல்றியா இல்ல உன் பொண்டாட்டி ஏதாவது கண்டக்டர் உரசிடுவான்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகப்பட்டுட்டு கூட்டிட்டு போகலையா?
ஒரு நாள் வருஷம் அதை சொல்ல முடியாது.
ஆ ஆமா ஆமா. ஆ
வாரி இப்படி இருக்கவும் நடந்து போயிட்டு இருந்தா சந்தைக்கு.
சரி.
என் ஒப்பாட்டி எப்போ அப்படி கேட்க மாட்டா, அப்படி கேட்டுவிட்டா.
ஆ என்ன நினைக்கிற கேட்டா?
பாபா பாபா பிட்ட பெத்த பிட்ட அவிக்கிடா.
ஏ தமிழ்ல சொல்லு நாக்கிறே.
உனக்கு தெலுங்கு தெரியாதா?
ஆமா.
மாமா மாமா பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா.
ஆ யாரு புள்ள?
என் வப்பாட்டி மக
ஓஹோ, உனக்கு பிறந்ததா?
எனக்கு பிறந்தது, எனக்கு முன்னாடி வச்சிருந்தவனுக்கு பிறந்தது.
ஆ சரி சரி சரி.
என்னடா இப்படி கேட்டாலான்னு வெறு வெறுன்னு வீட்டுக்கு போனேன்.
ஆ
ஒரு எழுபது உருப்படி கொருகோதால வச்சிருந்தேன்.
ஒரு ரூபா தாளா?
ஒரு ரூபா தாளா கொருகோதாலா
ஆ ஏய் அப்படின்னா என்ன? ஓ ஒரு ரூபா தாளா என்ன?
அடக்கு இருக்குதா அட செம்பிளியாடா.
அப்படி சொல்லு தெளிவா.
ஆ ஒரு எழுபது உருப்படி வச்சிருந்தேன்.
ஆ சரி.
எழுபது உருப்படி வித்துட்டு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
ஆ ஓஹோ, வப்பாட்டி பிள்ளைக்கு.
ஆ ஆ ஆமா, அந்த பிள்ளையும் நல்லா தான் பொழிச்சிச்சு.
ஆ சரி.
அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, மறுபடியும் சந்தைக்கு நடந்து போனான்.
ஆ சரி, அகிலூர் சந்தைக்கு.
ஆ மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சுட்டா.
ஆ என்னன்னு?
பாவ பாவ பாட பெத்த பாட விக்கிடா
ஏ நாக்கிறே தமிழ்ல சொல்லு.
கருது உனக்கு தெரியாதா?
நீ தெளிவு தெளிவு.
மாமா மாமா பையனும் பெரிய பையன் ஆயிட்டேன், பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா.
ஆ சரி. இதாவது உனக்கு பிறந்ததா பையன்?
அதுவும் எனக்கு முன்னாடி வச்சிருந்தவனுக்கு பிறந்தது.
எத்தனாவது ஆளு?
நான் அஞ்சாவது ஆளு.
அட கருமமே, அஞ்சாவது ஆளு.
ஏன் உனக்கு உனக்கெல்லாம் என்ன தெரியும்?
ஆ
புழங்கின சட்டி தான் நல்லா பணியாரம் வரும்.
ஓஹோ.
புழங்கின சட்டியில் நீ புழங்கி பாரு.
ஆ
கேட்ட உடனே சரின்னு வீட்டில் போய் எரம மாடு ஒரு அஞ்சு உருப்படி வச்சிருந்தேன்.
ஆ யோ நாக்கிறே, எரும மாடு.
ஏய் எரமே உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது.
எருமை. இங்க நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சொல்லு.
புளிய மரம், வேப்ப மரம்.
கொளிய மரம், ஏப்ப மரம், ஏய் உன்னை திருத்த முடியாது.
ஏய் உனெல்லாம் திருத்தவே முடியாது போ. ஆ சரி சரி.
போய் எரமையை வித்துட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். கல்யாணம் பண்ணி வச்சோடனே தனியாக போடான்ட்டு.
ஏன்?
அவன் இருந்தால் நான் புழங்க முடியாதா?
ஓ அதனால.
ஆ அவனு தனியா போயிட்டேன்.
ஆ சரி.
அப்புறம் நல்லா தான் பொழிச்சாங்க.
ஆ
அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, மறுபடியும் அய்யலூர் சந்தைக்கு நடந்தான்.
சரி. ஆ
பாவா பாவா என்னோட சத்தா,
ஏய் தமிழ் தமிழ்ல சொல்லு.
அட மாமா மாமா இன்னைக்கு சந்தை வா போலாம்னா பைய தூக்கிட்டு நானும் கிளம்பிட்டேன்.
ஆ சரி. ஆ சரி.
நடந்து போயிட்டு இருக்கிறேன். இந்த செம்பகோணத்துலேருந்து வருவார்ல இந்த நாகராஜ நாயக்கர், அவர் வர இந்த பெரிய வண்டியில் இந்த டுப்பு டுப்புன்னு வரும்ல, ஆ பேசன் புர்றா, ஏய்
ஆமா. அட பேசன் ப்ரோ. ஏ பேசன் ப்ரோ.
ஏட்டி புர்றா,
ஏ அட புல்லட்டு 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 புல்லட்டு.
ஆ இந்த டுப்பு டுப்புன்னு வருமே அந்த புளித்து விட்டு வண்டியில டுப்பு டுப்பு
ஏ ராயல் என்ஃபீல்டுன்னு சொல்லு.
ராயல் என் புழுல் வண்டி
புல்லட்டு ராயல் என்ஃபீல்டு.
புளித்து விட்டு என்ன எழுவ உனக்கு நொழியுது, எனக்கு நொழியில, எங்களுக்கு தமிழே தட்டுப்பாடு, நீ என்னமோ பேசுற தசு புசுன்னு.
ஆ அத சொல்லு. ஆ சரி விடு.
ஆ அந்த வண்டியில் அந்த நாய்க்கிற டுப்பு டுப்பு டுப்புன்னு வர ஏன் ஒப்பாட்டி மேலே கீழே பார்த்தா வண்டிய.
ஆ சரி. யாரைய? ஓஹோ.
ஏன் தெரியுமா?
ஏ
வண்டிக்கு கொலா பெருசு, வண்டிக்கு தான் பார்த்தோன்னே பாவ பாவ சூடு பாரல பெத்த வண்டின்னு போத்தார கிருகத்த மாமா மாமா அங்கே பாரு அவங்களாம் பெரிய வண்டியில் போகிறாங்க, நீ ஒரு பெரிய வண்டி வாங்கினா.
வண்டிக்கா இல்ல? ஆ சரி. தமிழ்ல சொல்லு நாய்க்கிறே. ஆ சரி. ஆ
எனக்கு வந்துச்சு கவுருது.
கவரிங்கா?
கவுரிங்க கவுருவான்.
ஆ கௌரவம்.
ஆ வந்தோடனே விறுவிறுன்னு நேராக வீட்டுக்கு போனேன்.
ஆ சரி.
அஞ்சு ஏக்கர் நிலத்தை வித்துவிட்டேன்.
நீ சம்பாரிச்சதா?
என் பாட்டங்காலத்தில் சம்பாரிச்சது.
ஐயோ நாய்க்கிறே, இப்பெல்லாம் வித்தோம்னா ஒரு ஒரு சென்ட் ஒரு ஏக்கர் வாங்க முடியும் உன்னால?
ஏய் எனக்கு அதுக்கு ஒரு ஏக்கர், என் வப்பாட்டி கூட இருந்தால் பத்து ஏக்கர் பம்பு செட் இருக்கிற மாதிரி.
அப்புறம் ஓஹோ, எப்படி அது?
நான் பாட்டுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருப்பேன்.
தண்ணி தான் உனக்கு வத்திருச்சுன்னு சொன்னாங்க கிணத்துல.
அதெல்லாம் இறக்க இறக்கி தான் ஊறும், உனக்கெல்லாம் தெரியாது.
அப்படியா? சரி விடு.
போனோடனே பாரு அஞ்சு ஏக்கர் நிலத்தை விற்றுப்புட்டு அந்த வண்டி வாங்கிட்டேன்.
ஆ சரி. ஆ
வண்டி வாங்கிட்டேன் கேருக எனக்கு ஓட்ட தெரியாது.
அப்புறம் என்ன மயிருக்கு வாங்கின வண்டிய?
ஏற்கனவே ஓட்டின வண்டி தானே ஓட்டிகிட்டு இருக்கிறேன், அதனால எப்படியாவது ஓட்டி பழகிடலாம் அப்படின்னு வாங்கினேன்.
ஓ அதனால. ஆ சரி.
கம்பெனிக்காரனு கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டேன்.
ஆ
பாரு வைக்க போகிற ஓட்டுருந்தேன் களத்தில்.
சரி.
அந்த வைக்க போகிற சுற்றி நானும் டுப்பு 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 டுப்புன்னு ஓட்டி பழகிட்டேன்.
ஏன் நாய்க்கிற காலை இப்படி இருக்குது, எப்படி நீ போட்டு ஓட்டியிருப்ப?
அப்பெல்லாம் கால் நல்லா இருந்துச்சா ஓட்டி ஓட்டினேன், ஓட்டி பழகிட்டேன்.
ஓஹோ. ஆ ஆ
பழகுன்னு ஒன்னியே வப்பாட்டியை உட்கார வச்ச நானும் அய்யலூர் சந்தைக்கு டுப்பு டுப்பு டுப்புன்னு போறேன்.
சரி. ஆ
வர்ற வண்டி பூரா நேரா வருது கருகம்.
ஐயோ நாய்க்கிறே, வேற ஒண்ணும் இல்ல, நீ களத்து மேட்ல வைக்க புள்ள ரவுண்ட் அடிச்சே பழகிருப்ப.
ஏய் ஆ ஆமா
மெயின் ரோட்டுக்கு போறப்ப நீ தான் ஓரமா போகணும், அவங்க ஆப்போசிட்ல நேரா தான் வருவாங்க.
கருகு யாருக்கும் ஓட தெரியல.
ஓ அவங்களுக்கு ஓட தெரியல.
ஆ நம்ம மேல இடிச்சாலும் இடிச்சு போடுவாங்கன்னு அங்கன போய் ஒரு முக்கு.
சரி விடு. ஆ ஆ ஆ ஏய்
ஏய்
வளைவு.
வளைவு,
ஆ வலுவ
வலுவு இல்ல வளைவு.
அட முடுக்க என்ன எழுவா அங்க போய் வண்டியை திருப்பலான்னு திருப்பினேன் பாரு, பொலியா மரத்துல போய் வண்டி நக்குன்னு முட்டிருச்சு.
அட முடக்கு. என்ன நீ சொல்ற நீ? ஆ எப்படி முட்டுச்சு?
நக்குன்னு முட்டிருச்சு.
அப்புறம் என்னாச்சு?
முட்டுனே வண்டிக்கு கழுத்து சுலுக்கிக்குச்சு.
வண்டிக்கு எப்படி நாய்க்கிறே கழுத்து சுளுக்கும் அந்த ஹேண்ட்பேரு.
இந்த முன்னாடி இருக்கும்ல, ஆ வண்டிக்கு கழுத்து சுலுக்கிக்குச்சு.
ஆ சரி.
நானும் டிச்சு குழியில விழுந்து இடுப்பு ஒடிச்சு போச்சு.
ஐயோ அப்புறம் உன் வப்பாட்டி என்னாச்சு?
நாதேரி முண்டை எந்திரிச்சு என்கிட்ட ஓடி போயிட்டான்.
ஐயோ அப்புறம் என்னாச்சு பாத்தியா இல்லையா? அப்புறம் நீ எப்படி?
ஏன் கேட்குற, அவ ஓடி போயிட்டா.
ஆ அப்புறம் என்னாச்சு?
அங்கன இருந்த ஊருக்காரங்க இந்த விய்யி விய்யி வண்டிக்கு போன் பண்ணி, இந்த விய்யி விய்யின்னு கத்திக்கிட்டு வரும்ல, ஆ அந்த வண்டிக்கு போன் பண்ணி ஆஸ்பத்திரிக்கு, பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு விட்டாங்க மணப்பாறைக்கு.
விஇ வி வண்டினா? அட நூத்தி எட்டு. ஆ சரி. ஆ சரி.
அங்கே போனா இந்த நர்ஸு பிள்ளைக்கு போகிறான், நாய்க்கிற நாய்க்கிற கையை நீட்டு செக்ஸ் பண்ணணும்னாங்க.
ஆ சரி. ஆ ஏய் கையை நீட்டி செக் பண்ணணும்னு சொல்லு.
ஆ நானும் இந்தா பாப்பான்னு கையை நீட்டினேன்.
ஆ சரி.
அந்த பிள்ளைய நம்ம வாழைப்பட்டையாட்ட கையில் சுற்றி புருக்கு புருக்கு நமக்குது, எனக்கு கிண்ணுன்னு இருக்குது கையை.
ஆ என்னது என்னது? ஆ
என்ன பாப்பா செய்யுதுன்னு நாய்க்கிற நாய்க்கிற உங்கள் உடம்புல பெலுசர் இருக்குதுன்னுச்சு.
சரி. எடுத்து விட்டா நம்ம பாட்டு வாடகை சவாரி ஓட்டிக்கலாம்ல.
அதைத்தான் நானும் சொன்னேன், எடுத்து நிப்பாட்டு பாப்பா வீட்டுக்கு கொண்டு போய் நிறுத்துறேன்னு.
ஆ சரி.
அட தித்துக்கட்டு நாய்க்கிற பெலுசர்னா ரத்த கொதி போணுச்சு.
ஆ ஓ பிரஷரு.
ஆ ஆறு மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்து நாதேரி முண்டை பார்த்த கூட பார்க்கல.
ஆ சரி. ஐயோ.
ஏப்பா அழுவுற?
இப்போ கை மாறிக்கிச்சா?
ஆ
அவளை எப்படி வச்சிருந்த தெரியுமா?
நீ வச்சிருப்ப, அவன் வச்சிருக்குமே.
ஆ
அவனுக்கு முன்னாடி அஞ்சு வச்சு வச்சிருக்க பாத்தியா?
ஆ
நீ அஞ்சாவது ஆளு.
ஆ
எத்தனை பேர்த்த புடிங்கி தின்னுச்சு தெரியல.
சரி நாய்க்கிறே,
ஓய்
சரி, இப்ப
சோத்துக்குலாம் அப்புறம் என்ன பண்ண?
சோத்துக்கா அயிலூர் சுன்னியாண்டி விலாசில
ஆ ஏய் முனியாண்டி விலாசம் நாய்க்கிறே, அது
ஏய்
என்ன எழுவோ அவளை தொலைச்சதுல இருந்து காதும் கேட்க மாட்டேங்குது, கண்ணு தெரிய மாட்டேங்குது.
ஏன் நாய்க்கிற
எங்க படுக்கிறது?
அந்த பெரிய பாலத்துக்கடியில் படுத்துக்கிறது.
பெரிய பாலத்துக்கு இல்லையா?
ஆ
ஆ
ஆமா, பைபாஸ் பாத்துக்கல.
ஆ
ஏன் நாய்க்கிற
உன்னை
ஓய்
அது என்ன பொட்டினா, அது என்ன மடியில் என்ன ஒரு பார்சலு?
ஐயோ நாய்க்கிறே, இப்ப பெரிய காலத்து பெரிய பாலத்துக்கு கீழே நீ படுத்துக்கிற, நீ
ஓய் ஆ
செத்து போன.
செத்தினா உன்னை தூக்கி போறதுக்கு யாரு வருவா புடிப்பா?
ஏன் சின்ன பண்ண ஏபிஆரு ராமலிங்க சிவா கனகன்.
ஆ ஐயோ நாய்க்கிறே, அவங்களுக்கு அதே நிலைமைதான்.
ஓய் அப்படியா இருக்காங்க?
ஆமா.
ஐயோ ஐயா.
ஏப்பா
ஆ
ஓய்
இந்த கூட்டு குடும்பம் வராத நாற்பது ஐம்பது வர மாட்டாங்களா?
எப்படி சொத்தை பிரிச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ, அதெல்லாம் வர வாய்ப்பு இல்லை.
ஆஹா ஆ
சரி, இதை என்ன தொழில்?
இது என்ன இந்த மூட்டையெல்லாம்?
இந்த மூட்டையெல்லாம் என்ன வச்சிருக்க?
அந்த பேப் சாக்குக்குள்ள என்ன?
என்ன?
கோழி குஞ்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி கோழி குஞ்சு வித்து என்ன பண்ற?
வியாபாரம் பண்ணி ஒரு எழுபதாயிரம் பணம் வச்சிருக்கிறேன்.
ஓ நாய்க்கிறே, எழுபதாயிரம் பணம் வச்சிருக்கியா?
ஓய் ஆ
அப்ப அந்த அஞ்சு ஏக்கர் வித்தியில திருப்பிடலாமா, வாங்கிடலாமா?
எனக்கு அதுக்கு அது
அப்புறம் ஏ அஞ்சு
ஏ திருப்பிடலாம்ப்பா.
ஆஹா
ஏக்கரியா?
ஆ.
கேருங்க எனக்கு வேண்டாம்.
அப்புறம் என்ன பண்ற இந்த பணத்தை வச்சு?
இப்போ.